Kamarajar Trichy Siva சொன்னது இன் பேட் டேஸ்ட். அவர் ஏசி பயன்படுத்தாமல் தூங்க மாட்டார்ன்றது. ஒரு மனிதன் ஏசி ஃபேன் மாதிரி தான் ஏசியும், அது ஒன்றும் சுகத்தின் அடையாளம் கிடையாது. ஆனால் திருச்சி சிவாவோட பேச்சு அவர் சுகவாசின்ற துணியில் அவர் பேசினாது, அது அற்பத்தனமான பேச்சு, இழிவான பேச்சு, ரொம்ப கீழான புத்தி. அது அவர் பெயரை சொல்ல தகுதி கிடையாது திருச்சி சிவாவுக்கு. அதை கொண்டு வந்து நீ பொதுவெளியில் தான் அவரோட பிறந்தநாள் அன்னைக்கு பேசுகிறேன்னா உனக்கு எவ்வளோ அற்ப புத்தி இருக்கும். எனவே அதை காங்கிரஸே பெருசாக எடுத்துக்கல. திருச்சி சிவா இழிவுபடுத்தினதை விட Kamarajar காங்கிரஸ் எவ்வளோ இழிவுபடுத்திடுச்சு. அந்த கொள்கைகளை காற்றுல பறக்க விட்டு 5க்கும் 10க்கும் ஆசைப்படுற மாதிரி திமுக அண்ணா திமுகன்னு மாறி மாறி கூட்டணி வச்சு காங்கிரஸ் என்னைக்கோ அழிஞ்சு போச்சு. வேறு யாராவது வாய் திறந்தாங்களா? ஒரு ப சிதம்பரம் வாய் திறந்தாரா?
இல்லை, jothimani ஒரு படி மேலே இல்லை.
கார்த்தி சிதம்பரம் வாய் திறந்தாரா? பீட்டர் அல்ஃபோன்ஸ் வாய் திறந்தாரா? திருநாவுக்கரசர் வாய் திறந்தாரா? ஏன்னா இவங்கெல்லாம் வந்து திமுக ஆட்சியால் தனிப்பட்ட முறையில் பலனடைந்த சுகங்களை அனுபவித்தவர்கள். இவங்கெல்லாம் வாயை திறக்க மாட்டாங்க. நான் அதை தான் சொல்கிறேன். திருச்சி சிவா கர்ம வீரர் காமராஜ் அவர்களை இழிவுபடுத்தினதை விட பல மடங்கு அதிகமாக காங்கிரஸ் காமராஜை இழிவுபடுத்தி விட்டது, தினமும் படுத்தி கொண்டிருக்கிறது. ஏன்னா காங்கிரஸுக்கும் திமுகவுக்கும் ஒரு விஷயம் நல்லா தெரியும், நான் இல்லைன்னா நீ இல்லை, நீ இல்லைன்னா நான் இல்லை. இது ஒரு ஃப்ரெண்ட்லி மேட்ச். திருச்சி சிவா காமராஜை இழிவுபடுத்தியது எஸ் உண்மை, அது வந்து ஒரு ரொம்ப ரொம்ப இழிவான ஒரு காரியம், இன் பேட் டேஸ்ட். அது வந்து
பட் ஸ்டாலின் அவர்களுடைய ரியாக்ஷன் போதுமானதாக இருந்தது.
அவங்க இதை அப்படியே மடைமாற்றம் செய்கிறாங்கங்க. திமுக வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் காங்கிரஸை காலி பண்ணணும்னு தான் நினைக்கும். காங்கிரஸோட பெரிய தலைவர்களை உடைக்கணும்னு பார்ப்பாங்க அவங்க.
வேலை வேண்டுமா? ப்ளூ ஓஷன் இருக்கிறது. 10th, 12th diploma, degree படித்தவர்களுக்கு உணவு, தங்குமிடம், ESI, PF insurance உள்ளிட்ட சலுகைகளுடன் அனுபவத்திற்கேற்ற நல்ல சம்பளம் 15,000 முதல் 30,000 வரை. பெண்களுக்கு முன்னுரிமை. 2000த்திற்கும் மேற்பட்ட வேலை வாய்ப்புகள் உள்ளன. இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள். Blue ocean.
I Tamil நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் மூத்த பத்திரிகையாளர் திரு மணி அவர்கள். அவரிடம் தற்போது பேசுபொருளாக இருக்கிற சில அரசியல் விவகாரங்கள் குறித்து பேச இருக்கிறோம். பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இப்போ திடீர்னு காமராஜர் பற்றி பேசப்பட்டது, இப்போ சிவா அவர்களால் பேசப்பட்டது. அது வந்து ஒவ்வொரு பக்கமும் காமராஜர் பற்றின ஹிஸ்ட்ரிஸ்லாம் எடுத்து பல கோணங்களில் பேசிட்டு வராங்க காமராஜர் பற்றியும். பட் காங்கிரஸ் வந்து இதில் ஓரளவு ஏதோ எதிர்ப்பை காட்டிட்டு அதோட முடிச்சுட்டாங்க. selvaperunthagai அவர்கள் அது முடிந்து போன விஷயம் அப்படின்னு சொல்லி அதை முடிச்சுட்டு அப்படியே அடுத்த கட்டத்துக்கு வந்துட்டாங்க. எதுவும் நடக்காதது போல. இது முதல்ல சிவா அவர்கள் பேச்சினுடைய பின்னணியை எப்படி எடுத்துக்கிறது, அதை வைத்து என்னென்ன கோணங்கள்ல அரசியல் செய்யப்பட்டுக்கிட்டு வருகிறது அப்படிங்கிறதுல உங்களோட பார்வை சார்.
ரொம்ப பெரிய விஷயமா இதை பார்க்காதீங்க. இதை கடந்து போக வேண்டிய ஒரு விஷயந்தான். இது ஏற்கனவே காமராஜர் அவர் உயிரோடு இருக்கும்போது திமுக எவ்வளவோ இழிவுபடுத்தியது. அது பிறகு காங்கிரஸ் காமராஜை எவ்வளோ இழிவுபடுத்தியிருக்கு. இந்த காமராஜ் வந்து இப்போ இருக்கக்கூடிய காங்கிரஸுக்கான காமராஜ் கிடையாது. அவர் வந்து இந்திரா காந்தி காலத்தில் புது congress, பழைய Congress, new Indira Congress, old காங்கிரஸ்னு இருக்கும்போது 67 தேர்தலில் congress தோற்கடிக்கப்பட்டு அதுக்கு பிறகு 69ல் காமராஜ் பிரிஞ்சு போகிறார். இந்திரா காந்தியோட அராஜகம் பிடிக்காமல் வெளியில் போகிறார். ஓல்டு congress. அதனால தான் 75ல் காமராஜ் அவர்கள் மறைந்த பிறகு கட்சி இணைப்பு நடந்தப்போ இந்திரா காந்தி டெல்லியிலேருந்து வந்தாங்க. மெரினா பீச்சில் நடந்தது அந்த கூட்டம். kamarajar trichy siva சொன்னது இன் பேட் டேஸ்ட். அவர் ஏசி பயன்படுத்தாமல் தூங்க மாட்டார்ன்றது. ஒரு மனிதன் ஏசி ஃபேன் மாதிரி தான் ஏசியும், அது ஒன்றும் சுகத்தின் அடையாளம் கிடையாது. ஆனால் திருச்சி சிவாவோட பேச்சு அவர் சுகவாசின்ற துணியில் அவர் பேசினாது. அது அற்பத்தனமான பேச்சு, இழிவான பேச்சு, அது ரொம்ப கீழான புத்தி. அது வந்து கருணாநிதி கிட்ட தன்னோட விசுவாசத்தை காண்பிப்பதற்கு காமராஜை இழிவுபடுத்தி திருச்சி சிவா பேசினார். அதுக்கு பிறகு ஒரு விளக்கம் கொடுத்தார் அவர். உடனே அவங்க திமுகவோட தொங்கு சதைகள் எல்லாம் காமராஜ் வீட்டில் இருக்க ஏசி எடுத்து ஃபோட்டோ பிடிச்சி காமிக்கிறாங்க. அவர் ஏசி பயன்படுத்துறது பிரச்சனை இல்லை, நீ எந்த நோக்கத்தில் அதை சொன்ன?
அது எளிமைக்கு எதிரான அடையாளன்ற மாதிரி இது பண்ண
காமராஜ் ஏசி இல்லாமல் தூங்க மாட்டார்னு நீ சொன்னது மூலமாக அந்த ஒரு மாபெரும் தலைவனை வந்து அவன் சுகவாசின்னு சொன்னான். அவர் எந்த சொத்து சுகத்துக்கும் ஆசைப்படாதவர். அவர் இருக்கிறதுக்கு ஒரு வீடு, கண்ணியமான ஒரு வீடு வேணும்னா அது சுகம், அது ஒன்றும் சுகத்தின் அடையாளம் கிடையாது. அவ்வளோ பெரிய தலைவருக்கு அவர் நினச்சிருந்தா எவ்வளோ செஞ்சிருக்கலாம். அவர் கல்யாணம் கூட பண்ணிக்காதவர், தனக்குன்னு குடும்பம் கிடையாது, தன் தாயாரை கூட தன் பக்கத்தில் அவர் வச்சதில்லை. அவர் பெயரை சொல்ல தகுதி கிடையாது திருச்சி சிவாவுக்கு. உண்மை இதுதான். அந்த சொன்ன நோக்கம் தான் முக்கியம். அது வந்து அவர் வீட்டில் ஏசி இருக்குது, உடனே கார் இருக்குது அவர் வீட்டில் ஃபோட்டோ பிடிச்சி போடுறாங்க. அவர் எந்த சுகத்தையும் தனக்காக தேடிக்கொண்டவர் கிடையாது. அவர் என்ன மக்களுக்கு 9 ஆண்டுகள் சிறையில் இருந்தவர், 9 ஆண்டுகள் இந்திய விடுதலைக்காக சிறையில் இருந்தவர். அவ்வளோ பெரிய ஒரு தலைவனை ரொம்ப சர்வசாதாரணமாக ஏசி இல்லாமல் படுத்துக்க மாட்டார் கருணாநிதி, அதனால் ஏசி போட்டு கொடுங்கன்னாரு. அதை விட இன்னும் ஒரு படி மேலே போய் அவர் சாவறதுக்கு முன்னால் கருணாநிதி
நீங்க தான்
கலைஞர் கையை
கையை பிடிச்சி நீ தான் தமிழ்நாட்டை காப்பாற்றணும் அடிச்சு விடலாம்.
தமிழ்நாட்டை காப்பாற்றணும்.
48ல் 47ல் சுதந்திரம் வந்த பிறகு 48ல் வந்து மவுண்ட் பேட்டன் பிரபு இந்தியா விட்டு போகிறதுக்கு முன்னால் அண்ணாதுரை கையும் கருணாநிதி கையும் பிடிச்சி நீங்கள் தான் இந்தியாவை காப்பாற்றணும்னு சொன்னாங்கன்னு கூட திருச்சி சிவா பேசலாம். அதையும் கைத்தட்டி ஒரு கூட்டம் ரசிக்கும். இதெல்லாம் எவ்வளவு கீழான இழிவான அற்பத்தனமான பேச்சு. அவர் ஏசி வச்சுக்கிறாரு, உடனே அது ஃபோட்டோ பிடிச்சி போடுறது. புத்தகங்கள்ல எழுதியிருக்காங்க, அம்மா அவர் ஏசி வச்சிருந்தார். ஏசி வச்சிருந்தது ஒரு சுகத்தின் அடையாளம் கிடையாது.
இல்லை, அவருக்கு உடல் ரீதியாக சில பிரச்சனைகள் இருந்துச்சு, அதனால வச்சிருந்தாங்க.
பிரச்சனைகள் இருந்து அதை நீ ஏன் சொல்கிற இன்னைக்கு நான் கேட்குறேன், உனக்கு அதை சொல்ல வேண்டிய அவசியம் என்ன? அது எப்படி புரிந்து கொள்ளப்படும்? இப்போ உங்கள் தலைவர்களை பற்றி இப்படி பேசினா நீ ஒத்துப்பியா? பேசக்கூடாது. எந்த தலைவர் மறைந்த தலைவர்களை பற்றி இப்படி பேசுறது, அது யாராக இருந்தாலும் பெரியாரோ அண்ணாதுரையோ கருணாநிதியோ ஏன் எம்ஜிஆர் ஜெயலலிதா பற்றி கூட பேசக்கூடாது. அது இறந்தவர்கள் வந்து தெய்வத்துக்கு சமம், நம்ம அவங்கள இழிவுபடுத்தக்கூடாதுன்றது இந்திய மரபு. அதை கொண்டு வந்து நீ பொதுவெளியில் தான் அவரோட பிறந்தநாள் அன்னைக்கு பேசுகிறேன்னா உனக்கு எவ்வளோ அற்ப புத்தி இருக்கும். எனவே அதை காங்கிரஸே பெருசாக எடுத்துக்கல. திருச்சி சிவா இழிவுபடுத்தினதை விட காமராஜா congress எவ்வளோ இழிவுபடுத்திடுச்சு. அந்த கொள்கைகளை காற்றுல பறக்க விட்டு 5க்கும் 10க்கும் ஆசைப்படுற மாதிரி திமுக அண்ணா திமுகன்னு மாறி மாறி கூட்டணி வச்சு congress என்றைக்கோ அழிஞ்சு போச்சு. நாட்டை ஆண்ட congress இன்னைக்கு 4% ஓட்டில் வந்து நிற்கிது. அதனால் திருச்சி சிவா காமராஜை பற்றி கேவலமாக பேசினதை தட்டி தார்மீக உரிமை வந்து காங்கிரஸுக்கு இருக்கான்னு கேட்டிங்கன்னா பதில் இல்லைன்னு தான் வரும். இது பிரச்சனை கிடையாது எனக்கு தெரிஞ்சு. நீங்கள் அந்த கொள்கைகளை காற்றுல பறக்க விட்டீங்க, எல்லா கொள்கையும் காற்றுல பறக்க விட்டுட்டு இன்றைக்கி அதிகாரத்துக்காக காங்கிரஸ் திமுக அண்ணா திமுகன்னு காலில் விழுந்த பிறகு இன்றைக்கி கொத்தடிமையாக தானே திமுக காலில் காங்கிரஸ் இருக்குது. கடந்த காலங்களில் கூட்டணியில் இருக்கும்போது ஜெயலலிதாவோடையும் எம்ஜிஆரோடையும் கருணாநிதியோடையும் முதுகெலும்போட ஓரளவாவது போராட்டம் நடத்துச்சு. நீங்கள் கடந்த 4 வருஷமாக ஸ்டாலின் கவர்மெண்ட் வந்தோன்னே திமுகவோட ஒரு அங்கமாக, திமுகவோட ஒரு கிளையாக காங்கிரஸ் மாறி போச்சு. இந்த காங்கிரஸ் காமராஜை இழிவுபடுத்துறதை விட திருச்சி சிவா ஒன்றும் இழிவுபடுத்திடலன்னு தான் எனக்கு தோணுது ஒரு விதத்தில் பார்த்தா.
இப்போ இதில் திருச்சி வேலுசாமி கூட இதில் ரொம்ப அக்ரெசிவாக இதுக்கு எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காரு காமராஜர் குறித்து பேசுனதுக்கு. திமுக வந்து தனிச்சு நின்று களம் காணுமா? ஏன்னா நாங்கள் எங்களை நீங்கள் சொல்கிறீங்க இல்லை 17 வந்து எங்களால் தான் பெற்றீங்க அப்படின்னு சொல்கிறீங்க. நாங்கள் இல்லை இல்லை நீங்கள் கூட்டணி அமைச்சு போட்டியிடலை அப்படின்னா நீங்கள் ஆட்சியிலே இல்லை அப்படின்னு சொல்லி பேசுகிறார்.
அது 100% உண்மைதான். திமுக இல்லைன்னா காங்கிரஸ் 0, காங்கிரஸ் இல்லைன்னா திமுகவால் ஒரு 50-60 சீட்டு ஜெயிக்கலாம், அதை தாண்டி போக முடியாது. இந்த காங்கிரஸோட 4% ஓட்டு தான் திமுக கான்ட்ரிபியூட்டரி ஃபேக்டர். இதே ஊழ உதா 2 பேரும் மாறி மாறி நான் இல்லைன்னா நீ ஜெயிப்பியா, நீ இல்லைன்னா நான் ஜெயிப்பனா. இதிலே வந்து எத்தனை பேர் காங்கிரஸில் ஒரு 3-4 பேர் jothimani, திருச்சி வேலுசாமி, மாணிக்கம் தாக்கூர் இவங்க தான் வாயை திறந்தாங்க. வேறு யாராவது வாயை திறந்தாங்களா? ஒரு ப சிதம்பரம் வாய் திறந்தாரா?
இல்லை jothimani ஒரு படிமேல இல்லை.
கார்த்தி சிதம்பரம் வாய் திறந்தாரா? பீட்டர் அல்ஃபோன்ஸ் வாய் திறந்தாரா? திருநாவுக்கரசர் வாய் திறந்தாரா? ஏன்னா இவங்கெல்லாம் வந்து திமுக ஆட்சியால் தனிப்பட்ட முறையில் பலனடைந்த சுகங்களை அனுபவித்தவர்கள். இவங்கெல்லாம் வாயை திறக்க மாட்டாங்க. நான் அதை தான் சொல்கிறேன், திருச்சி சிவா கர்ம வீரர் காமராஜ் அவர்களை இழிவுபடுத்தினதை விட பல மடங்கு அதிகமாக காங்கிரஸ் காமராஜை இழிவுபடுத்தி விட்டது, தினமும் படுத்தி கொண்டிருக்கிறது. அதனால் திருச்சி சிவாவோட கருத்துக்கு எதிராக பேசுவதற்கான தார்மீக தகுதி காங்கிரஸ் கட்சி கிடையாது. காங்கிரஸ் என்னைக்கோ செத்து போச்சு தமிழ்நாட்டில். இந்திரா காந்தி என்னைக்கு வந்து 71ல் நல்லா கவனிங்க, 67ல் பிரதான கட்சி காங்கிரஸ், எதிர்கட்சி திமுக. 67ல் காங்கிரஸை வீட்டுக்கு அனுப்பிட்டு திமுக ஆட்சிக்கு வருது. சுதந்திர இந்தியாவில் முத முதல்ல காங்கிரஸ் ஆட்சி இழந்த மாநிலம் தமிழ்நாடு. அந்த சேம் திமுகவோட 71ல் இந்திரா காந்தி கூட்டணி வைக்கிறாங்க. நல்லா கவனிங்க, அப்போ பார்லிமெண்ட்டும் அசம்பிளி ஒன்றா வரும்போது பார்லிமெண்ட்டுக்கு வரும் 10 சீட்டு மட்டும் இந்திரா காந்தி எடுத்துக்கிட்டு 30 சீட்டு பாண்டிச்சேரியோட சேர்த்து திமுக கொடுத்துட்டு அசம்பிளியில் 234 ஒரு சீட்டு கூட வேணாம்னு மொத்தமாக கைவிட்டாங்க. உங்களுக்கு இப்போ இருக்க உங்கள் தலைமுறைக்கு தெரியாது. 71 எப்போ அதுக்கு 4 வருஷம் முன்னால் தான் ஆட்சியில் அமோகமாக இருந்த காங்கிரஸ் திமுக கிட்ட தோல்வி அடைஞ்ச பிறகு தன்னோட பிரதான எதிர்கட்சியோட கூட்டணி சேருது. அன்னைக்கே இந்திரா காந்தி தமிழ்நாட்டில் காங்கிரஸுக்கு கொள்ளி வச்சு காங்கிரஸை குழி தோண்டி புதைச்சிட்டாங்க 55 வருஷத்துக்கு முன்னாலே. அன்னைக்கு நடந்த தேர்தல் மக்களவை மற்றும் சட்டமன்ற தேர்தலில் தொகுதி பங்கீடு எப்படி நடந்ததுன்னா, மறுபடியும் சொல்கிறேன் கோபி, இப்போ இருக்க தலைமுறைக்கு தெரியாது, நம்போது உங்களுக்குலாம் கடினமாக இருக்கும். 40 சீட்டில் 10 சீட்டை எடுத்துக்கிட்டு லோக்சபாக்கு புதுச்சேரி உள்ளிட்ட 30 சீட்டை திமுக கொடுத்துட்டு 234 தொகுதியில் ஒரு சீட்டு கூட வேணாம் நீங்களே வச்சுக்கோங்கன்னு கலைஞருக்கு வந்து தங்க தாம்பாளத்தில் வச்சு கொடுத்துட்டு போனவங்க இந்திரா காந்தி. அதுக்கு பிறகு என்ன ஆச்சுன்னா, அப்போ பிரஜா காங்கிரஸ் ஒரு காங்கிரஸ் இருந்தது, அவங்க போட்டிட்டு 10 சீட்டு ஜெயிச்சாங்க. 71ல் ஜெயிச்ச பிறகு அந்த பிரஜா காங்கிரஸ் 10 வந்து காங்கிரஸ்ல மெர்ஜ் பண்ணி அதை காங்கிரஸ் எம்எல்ஏவை உருவாக்குனாங்க. இந்த ஜனநாயக அற்புதத்தெல்லாம் பார்த்தது. அப்போ அன்னைக்கே காங்கிரஸ் கதையை முடிச்சிட்டாங்க. அதுக்கு பிறகு காமராஜை வந்து 69ல் காமராஜ் வந்து காங்கிரஸ் வந்து விலைக்கு போன பிறகு எமர்ஜென்சி அனௌன்ஸ் பண்ண பிறகு ஒரு வருத்தத்தில் இருந்த பிறகு அந்த 6 ஆண்டு காலத்தில் அவர் காங்கிரஸுக்கு எதிராக தான் இருந்தார். அதனால் காமராஜுக்கு சொந்தம் கொண்டாடுறதுக்கு இப்போ இருக்க காங்கிரஸுக்கு என்ன தகுதி இருக்குன்னு கேட்டிங்கன்னா நம்ம அதையும் சேர்த்து தான் பேசணும். திருச்சி சிவா பேசுனது மிக மிக தவறு. ஆனால் காங்கிரஸ்காரங்க இவ்வளோ பொங்கி எழுறதுக்கு எந்த தகுதியும் அவங்களுக்கு கிடையாது. அப்படியே எத்தனை பேர் பொங்கி எழுந்தான்? 3 பேர் பொங்கி எழுந்தான், அவ்வளோதான்.
jothimani, திருச்சி வேலுசாமி,
மாணிக்கம் தாக்கூர்.
மாணிக்கத்தான்.
உடனே அடுத்த நாள் ஸ்டேட்மெண்ட் விட்டு எல்லாரும் நாங்கள்லாம் சந்தோஷமாயிட்டோம். திருச்சி சிவா இவர் selvaperunthagai போய் ஸ்டாலினை பார்த்துட்டு வந்தோன்னா பிரச்சனை அதோட முடிஞ்சு போச்சுட்டாங்க, அவ்வளோதான்.
சார், இதில் ஒரு விஷயம், ஒரு ஆங்கிள் வைக்கிறது என்னென்னா, எய்தர் வெளியிலிருந்து ஒரு ஃபோர்ஸ் மூலமாகவோ அல்லது திருச்சி சிவா யதார்த்தமாக பேசினதை வெளியில் இருக்கிற ஃபோர்ஸ் யூஸ் பண்ணிக்கிட்டோ திமுக காங்கிரஸ் கூட்டணியை உடைப்பதற்கான வேலைகள் எதுவும் இதில் நடக்குதுன்னு நினைக்கிறீங்க?
100% வாய்ப்பே இல்லை. 26ல் திமுக காங்கிரஸ் கூட்டணி தொடரும், எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். இதெல்லாம் வந்து அவ்வளோ பெரிய கான்ஸ்பிரசி தியரிக்குள்ளெல்லாம் இதுக்கு போக தேவையில்லை. விஜயோடெல்லாம் அவங்க பேசுகிறாங்கன்னா பேசுவாங்க, விட்டு போக மாட்டாங்க. ஏன்னா காங்கிரஸுக்கும் திமுகவுக்கும் ஒரு விஷயம் நல்லா தெரியும், நான் இல்லைன்னா நீ இல்லை, நீ இல்லைன்னா நான் இல்லை. திமுக இல்லைன்னா காங்கிரஸ் 234 0. ஆனால் காங்கிரஸ் இல்லைன்னா திமுக ஒரு 50 சீட்டு ஜெயிக்கும், அவ்வளோதான். அதை தாண்டி போக முடியாது, 50லேருந்து 60க்கு மேலே போக முடியாது. இது காங்கிரஸுக்கும் நல்லது. காங்கிரஸ் இல்லாமல் திமுக என்னைக்கு ஜெயிச்சிருக்கு? காங்கிரஸ் இருந்தே 16ல் தோத்துது, மக்கள் நல கூட்டணியோட அந்த 1.5% தான். என்றைக்குமே காங்கிரஸ் இல்லாமல் 89ல் ஜெயிச்சாங்க, அது ரெட்டையில் பிரிஞ்சதால் ஜெயிச்சாங்க. இந்த உண்மை வந்து திமுகவுக்கும் தெரியும், காங்கிரஸுக்கும் தெரியும். இது சும்மா இது வந்து ஒரு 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 சின்ன ஒரு ஒரு ஃப்ரெண்ட்லி மேட்ச். இது ஒரு ஃப்ரெண்ட்லி மேட்ச். trichy siva KAMARAJAR இழிவுபடுத்தியது எஸ் உண்மை. அது வந்து ஒரு ரொம்ப ரொம்ப இழிவான ஒரு காரியம், இன் பேட் டேஸ்ட். அது வந்து
பட் ஸ்டாலின் அவர்களினுடைய ரியாக்ஷன் போதுமானதாக இருந்தது.
அவங்க இதை அப்படியே மடைமாற்றம் செய்கிறாங்கங்க. திமுக வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் காங்கிரஸை காலி பண்ணணும்னு தான் நினைக்கும். காங்கிரஸோட பெரிய தலைவர்களை உடைக்கணும்னு பார்ப்பாங்க அவங்க. பெரியாரும் அண்ணாவும் புனித பசு அவங்களுக்கு. அதை யாராவது தொட்டால் அவங்க மேலே நடவடிக்கை எடுப்பாங்க. இதை காமராஜை பற்றி பேசினா ஒரு நடவடிக்கை எடுக்க மாட்டாங்க. ஏன்னா அவங்க கவர்மெண்ட்டு, நாளைக்கு கவர்மெண்ட் மாறிச்சுன்னா வேறு மாதிரி ஆகும். இதை அடக்கி வாசிக்கணும்னு தான் பார்ப்பார் ஸ்டாலின். காங்கிரஸே அதுக்கு ஒத்து போகும்போது நீங்கள் நானும் பேசி கவலைப்பட்டீங்கன்னா பிரயோஜனம்? selvaperunthagai பார்த்துட்டு வந்து என்ன சொல்கிறாரு, எல்லாம் முடிஞ்சு போச்சுன்றாரு. இந்த திமுக கிட்ட காங்கிரஸ் கொத்தடிமையாக போய் 10 ஆண்டுகளுக்கு மேலே ஆகிறது. 2016 எலெக்ஷனில் அவங்க என்னைக்கு அலையன்ஸ் வச்சு 41 சீட்டு வாங்கி 8 சீட்டு ஜெயிச்சாங்களா, அன்றைக்கி முடிஞ்சு போச்சு உங்களுக்கு. 2021 20 சீட்டு தான் நாங்கள் கொடுத்தாரு. கடைசி நேரத்தில் 25 சீட்டு 5 சீட்டு சோனியா காந்தி தலையிட்டதால வந்தது. அதனால் என்னைக்கும் காங்கிரஸ் செத்து போச்சு தமிழ்நாட்டில். இது வந்து இந்திரா காந்தி 71லேயே காங்கிரஸ் கதையை முடிச்சுட்டாங்க. நீங்கள் வந்து வரலாறு பார்த்தீங்கன்னா தான் இது தெரியும். நினச்சி பார்க்க முடியாத அவலம். இப்போ இருக்க தலைமுறைக்கு சொன்னால் புரிந்து கொள்வது கூட கடினமாக இருக்கும், நம்ப மாட்டாங்க, நம்புவதற்கு கடினமாக இருக்கும். 67ல் ஆட்சி பண்ண காங்கிரஸ், 15 வருஷம் தமிழ்நாட்டை ஆண்ட, சுதந்திரத்துக்கு பிறகு ஆண்ட காங்கிரஸ் 67 தேர்தலில் எந்த திமுக கிட்ட தொகுதோ அதே திமுக கிட்ட 4 வருஷம் பொறுத்து, ஏன்னா எலெக்ஷன் ஒரு வருஷம் முன்னாலே வருது, கூட்டணி வச்சுக்குது. கூட்டணி வைக்கிறது ஓகே, ஒரு கண்ணியமாக ஒரு இப்போ வாங்கின மாதிரி 25 சீட்டாவது வாங்கியிருக்கணும்ல. சைபர் சீட்டு எனக்கு வேணான்னு இந்திரா காந்தி எழுதி கொடுத்தாங்க, பார்லிமெண்ட் மட்டும் வந்தால் போதும். அன்னைக்கே முடிஞ்சு போச்சு காங்கிரஸ் கதை தமிழ்நாட்டில். இன்னைக்கு காங்கிரஸ் இந்த நிலைமைக்கு இருக்கிறதுக்கு காரணம் இந்திரா காந்தியோட அரசியல் தான். ஏன்னா டெல்லியில் பிரதம மந்திரியாக இருக்கணும், மாநிலங்களில் நீங்கள் எக்கடை கட்டு போங்கன்னு அன்னைக்கு முடிஞ்சிச்சு. அப்புறம் இன்னைக்கு பேசி என்ன பிரயோஜனம் உங்களுக்கு? அதனால் அவங்க அதை விளையாட தான் செய்வாங்க திமுக. காங்கிரஸ் ஒன்றும் பெரிய கவலைலாம் இதில் கிடையாது. அதான் சொன்னேன், எத்தனை தலைவர்கள் வாய் திறந்தாங்க, எத்தனை தலைவர்கள் வாய் திறந்தாங்க? ஒருத்தர் சிதம்பரமோ பீட்டர் அல்ஃபோன்ஸோ KS அழகிரியோ தங்கபாலுவோ இதெல்லாம் ஒருத்தர் கூட வாய் திறக்கலையா? அவ்வளோதான் காங்கிரஸ் கதை. அது முடிஞ்சு போன கதை. அது 4% ஓட்டு.
பல்வேறு கேள்விகளுக்கு ரொம்ப தெளிவாக பதில் சொன்னீங்க. உங்களுடைய அரங்கிற்கு வந்து நேர்காணல் நன்றி.
நன்றி நன்றி.
நன்றி.